இதுதான் மேப்புங்க. இங்கே வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிற போட்டிங்கோட மேப்பு. இதான் நம்மளோட க்ரூஸு. இதுதான் நம்ம க்ரூஸு. இதுதான் போய் ஏற போகிறோம் மேலே. குட் மார்னிங் மக்களே. நாம் இப்போ ஹலாங் பேயில் தான் இருக்கோம். நம்ம வந்து போட்லேயே ஸ்டே பண்ணிட்டோம் நேற்று நைட்டு. முந்தின எபிசோட் பார்த்துருப்பீங்க, நைட்டு நான் காமிச்சிருப்பேன். முடிச்சுட்டு நாம் இப்போ போட்லேயே ஸ்டே பண்ணிட்டோம். முந்தின எபிசோட லிங்க்கை கீழே கொடுக்குறேன். நேற்று என்ன நடந்ததுங்கிறத அந்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி காலையில் பாருங்கள், எர்லி மார்னிங் ஹலாங் பே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே பனி மூட்டத்தோட இந்த கடற் கடற் கடல் நடுவில், இந்த படகுகளுக்கெல்லாம் நடுவில் நாம் இருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடம். கண்டிப்பாக ஹலாங் பே வந்து இந்த மார்னிங் சன்ரைஸை பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. டுவர்ட்ஸ் சன்ரைஸ் தான் இந்த வந்து போட்டை நிறுத்தியிருக்கிறாங்க. காலையில் பாருங்கள் பனி மூட்டம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அது இந்த மார்னிங் காலையில், இப்போ டைம் வந்து மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு. இந்த டைமில் இங்கே பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருக்குது சுற்றி. அங்கே பாருங்கள் பனிகள்லாம் பனிமூட்டத்தோடு எப்படி இருக்குன்னு இந்த கடற்கரை செம்மையாக இருக்குது. கடற்கரைன்னு சொல்ல முடியாது, கடலுக்கு நடுவில் தான் நாம் இருக்கிறோம். அதாவது இந்த மலைகளுக்கெல்லாம் நடுவில் தான் இருக்கிறோம். பார்க்குறதுக்கு இந்த இடம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த காலை நேரம் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கோம். நல்ல பனிமூட்டத்தோடு இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போவோம். ஏர்லி பிரேக்ஃபாஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்க, என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்ப்போம். வாங்க, இதான் நம்ம டைனிங் ஹால் போகிற ரூட்டு. வாங்க அப்படியே உள்ளே போவோம், என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம். டூ ஏர்லி பிரேக்ஃபாஸ்ட் தான், ரெண்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்க. இப்போ ஒன்று நம்ம போட்டிங் போயிட்டு வந்து இன்னொன்று கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, ஜூஸஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். மேங்கோ ஜூஸ்லாம் வச்சுருக்குறாங்க. பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சுருக்குறாங்க. அங்கே பாருங்கள், ப்ரெட்டு கேக்கு எல்லாம் வச்சுருக்குறாங்க சூப்பராக.
பட்டர் எல்லாம் வச்சுருக்காங்க. வாங்க எடுத்து சாப்பிடுவோம். நம்ம நண்பர் அங்கிட்ட எடுத்துகிட்டு இருக்கார் வினோத்து. வாங்க.
அப்புறம் நம்மளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். எக்கு வித் காஃபி. இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்படியே வண்டி மூவ் ஆகிட்டு இருக்குது. நம்மளோட கப்பல் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். நம்ம போட்டு மூவ் ஆகிட்டு இருக்கு. இப்போ எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம். அப்படியே மெல்லமாக மூவ் ஆகிட்டுருக்கு. எப்படி இருக்கு பாருங்க ஹாலாங் பே. எவ்வளோ அழகுங்க. இயற்கை எப்படி அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்கங்கே குட்டி குட்டி குன்று மலை, அதுக்கு நடுவில் கடல். அழகா தண்ணி எங்கேயும் எங்கேயும் பூந்து வர மாதிரி ஒரு நேச்சுரல் பேரிகார்டுங்க இதெல்லாம். எவ்வளோ குன்றுகள் இருக்கு பாருங்க. அலாங் பேயோட அழகை பாருங்க, என்ன அழகுன்னு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதான் நம்ம க்ரூஸோட பேரு.
செம்மையாக இருக்குங்க காற்று காலையில் ஜில்லு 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 ஜில்லுன்னு இந்த இடத்துல இடமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த நோக்கி தான் போயிட்டுருக்கோம். காலையிலே சும்மா ஜில்லு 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 ஜில்லுன்னு காற்று, நல்லா அமைதியான ஒரு சூழ்நிலை, இயற்கை அப்படியே இன்ஹேல் பண்ணுற ஒரு ஃபீலு பயங்கரமாக இருக்குது. இருக்கு அப்படியே இன்ஹேல் பண்ணுற ஒரு ஃபீலு சூப்பராக இருக்குது. செம்ம ஸ்பாட். நாம் இப்போ ஹலாங் பேல இருக்கோம். காலையில் மணி வந்து ஆறரை. ஹலாங் பேல எப்படி இருக்குது பாருங்கள் இந்த சூழ்நிலை, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூரியன் வராரு பாருங்கள் வெளியில். காலையில் க்ளவுட்ஸ் இருக்கனால சன்ரைஸ் நம்ம ஒழுங்காக பார்க்க முடியல. மணி இப்போ காலையில் ஆறரை மணி. இங்கே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தாவே ஃபுல்லாக விடிஞ்சிருச்சுங்க. அதே மாதிரி இருட்டுறதும் வந்து சாயங்காலம் ஏழு ஏழே கால் ஆகுது இந்த பக்கம். இங்கே பாருங்க, அங்கே ஒரு போட் வந்துட்டுருக்கு.
நாம் நம்ம இந்த கேவை நோக்கி போயிட்டுருக்கோங்க. இப்போ ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து அந்த போட்டை நிறுத்திட்டு பேம்பு போட்டில் ஏற்றி நம்மளை வந்து அந்த கேவு கூட்டு போவாங்களாம். வாங்க போவோம். நாம் இப்போ இந்த போட்டில் தாங்க போயிட்டுருக்கோம். காலை நேரத்தில் இந்த தண்ணியில் இந்த போட்டில் போகிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நம்ம போட்டு மாதிரியே இங்கே ஒரு ஷிப் ஒன்று நிற்கிது. இங்கேயும் ரூம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. காலையில் இந்த கரு மேகத்தை சூழ்ந்த இடத்துல, அது இன்னும் விடியல, நமக்கு வந்து சன்லைட் ஃபுல்லாக வரல. இந்த தண்ணியில் போகிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நாம் வந்து இப்போ போகிற இடம் வந்து ஒரு டார்க் கேவ், ஒரு லைட் கேவ்னு ரெண்டு கேவ் இருக்குது. அந்த கேவை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். நாம் இங்கேருந்து அங்கே போனதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு பேம்பு போட்டில் நம்மளை கூப்பிட்டு போவாங்களாம். அப்படி தான் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ம மலைகள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாறைகளுக்கு நடுவில் அப்படியே செடிகள்லாம் வளர்ந்துருக்கு பாருங்கள். இங்கே உள்ள ஹலாங் பேல உள்ள எல்லா மலைகளுமே இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாகவே சுண்ணாம்பு பாறைகள், அதுக்கு நடுவில் தான் இந்த பாருங்கள் இந்த சீனரியை என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஏதோ ஹாலிவுட் மூவியில் வர மாதிரி இருக்குது இந்த இடம். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த கலர் பாருங்கள், தண்ணியோட கலரும் பச்சை பசேன்னு அவ்வளோ அழகாக இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்டோம் இந்த இடத்துக்கு. இது நிற்கிது இல்லையா, இந்த போட்டில் தான் நம்மளை கூப்பிட்டு போக போகிறாங்க. அந்த பேம்பு போட்டில் தான் நாம் போய் இங்கே இறங்கி அந்த போட்டுக்கு மாறணும்.
இங்கே பாருங்கள், ரோ பண்ணி தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ நம்ம மோட்ரு போட்லேருந்து இந்த ரோயிங் போட்டில் மாற போகிறோம். இதுலேருந்து தான் அந்த கேவுக்கெல்லாம் கூப்பிட்டு போக போகிறாங்களாம். வாங்க போய் பார்ப்போம். இறங்க போகிறோம் ஆல்மோஸ்ட். பாருங்கள், நம்ம முன்னாடி போன ஷிப்லேருந்து இறங்கி போயிட்டுருக்காங்க. அந்த போட்டில் ஒரு டீம் கிளம்பிட்டாங்க பாருங்கள், அழகாக கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு டீம் ஒரு போட்டில் ஆல்மோஸ்ட் அரௌண்ட் எட்டுலேருந்து ஒம்பது பேர் போகிறாங்க. ஸோ இங்கேருந்து அதில் மாற்றிக்கிறாங்க. எல்லோரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் தான் போட்டிருக்காங்க பாருங்கள். வாங்க போகலாம். இங்கே வந்து போட் பிடிச்சி போக போகிறோங்க இந்த இடத்துல வந்து. நம்ம போட்டில் ஏறி உட்காந்துட்டாங்க. எல்லாருக்குமே லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ போட்டு கிளம்ப போகுது. இந்த ரோயிங் போட்டு தான், இதில் தான் நம்ம கூட்டு போக போகிறாங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா, இங்கே வந்து லோ டைடுனால வந்து தண்ணி கம்மியாக இருக்கனால இந்த குகைக்குள்ளே போக முடியாதுன்றாங்க. இருந்தாலும் பக்கத்தில் போய் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படி தான் சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. வாங்க போவோம். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லேடி தான் நம்ம போட்டை ரோ பண்ணுறாங்க பாருங்கள். நின்றுட்டே ரோ பண்ணுறாங்க. அழகாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த எய்த்தாப்பில் தெரியுது இல்லையா, அதுதான் வந்து டார்க் கேவா. அந்த டார்க் கேவ் வந்து என்னென்னா லோ டைடு, அதாவது ஓரத்துலலாம் கரை தெரியுது பாருங்கள். தண்ணி குறைஞ்சிட்டனால உள்ளே போக முடியல, ஏன்னா ஸ்ட்ரக் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. இதே தண்ணி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்ததுன்னா உள்ளே போயிருக்கலாம். அந்த கேவுக்கு போகிற வழி வந்து அடைச்சிட்டாங்க, அதனால் தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னு. அங்கே பாருங்கள், க்ளோஸ்டுன்னு ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம அதனால் இதை அவாய்ட் பண்ணிவிட்டு அடுத்த கேவ் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பாப்போம், இன்கேஸ் தண்ணி உயர்ந்துட்டால் நம்ம ரிட்டர்ன் வரப்போ போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஓரமாக தான் ரோ பண்ணி போட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அதை பாருங்கள், இந்த அழகை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மலைகள்லாம் அதுக்கு நடுவில் இந்த தண்ணி குளம் மாதிரி அமைஞ்சிருக்கு. நம்ம கூட வரவங்க எல்லாம் வந்து நாகர்கோயில்காரங்க, தமிழ்நாட்டுக்காரங்க. அவங்களும் டூர் தான் வந்திருக்கிறாங்க இங்கே வியட்நாமுக்கு. ஸோ அவங்க கூட தான் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் நம்மளும். அங்கே பாருங்கள் போயிட்டுருக்கோம். எவ்வளோ சேராக இருக்கு பாரு. ஆ இங்கே பாருங்கள், லோ டைடுங்க. தண்ணி வந்து ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சு. சைட்லெல்லாம் வந்து சேரெல்லாம் தெரியுது பாருங்கள். ஆக்சுவலாக வந்து அந்த மேலே கருப்பாக தெரியல, அது வரைக்கும் தண்ணி இருக்குமா. இப்போ தண்ணி குறைஞ்சிருச்சுன்னா தண்ணி இழுவ லோ டைடு, தண்ணி வந்து இறங்கிட்டு வருது இந்த டைமில். இப்போ திரும்பி ஈவினிங் தான் தண்ணி ஏறுமா. ஸோ இப்போ மார்னிங் டைம் இன்றைக்கி லோ டைட்னால நம்மளால் எந்த கேவுக்குமே போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் ஸோ ஓரத்தில் இருக்கிற பாருங்கள் சேரெல்லாம் தெரியுது. ஸோ ரொம்ப ஓரத்தில் போனால் போட்டு மாட்டிக்கும் அப்படின்னு நம்மளுக்கு கொஞ்சம் தள்ளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், சைட்லலாம் ஒரே சேராக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக அந்த மலையில் க பாட்டமில் பாருங்கள், கருப்பு கலரில் ஒரு லெவல் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் தண்ணி இருக்குமா எப்போவுமே. இன்றைக்கி லோ டைடுனால தண்ணி நல்லாவே குறைஞ்சிருச்சு. அதனால் தண்ணி வரத்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துட்டுருக்கு. பட் இது ஆகிறதுக்கு எப்படி ஈவினிங் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் உட்கா நின்று எல்லோரும் நின்று யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி ஏறிச்சுன்னா போகலாம், இல்லைன்னா அப்படியே ரிட்டர்ன் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதான் நாங்களும் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அந்த எய்த்தாப்பில் பாருங்கள், அந்த சைடில் தான் தண்ணி வருது, உள் வருது. தண்ணியோட ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு ஏறாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், கயாக்கிங் வந்திருக்காங்க பாருங்கள் ரெண்டு வியட்நாமீஸு. இதில் அவங்களுக்கும் போட்டு போய் ஓரத்துக்கு போனாங்கன்னா ஸ்ட்ரக் ஆகிடும். அதனால் கொஞ்சம் சேஃபாக நடுவுலே போகணும். அப்படி தான் அவங்களும் போயிட்டுருக்காங்க. ஓரத்தில் பாருங்கள், ஃபுல்லாக மண் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ரொம்ப லோ டைடு. அதனால் என்ன பண்ணுறது தெரியாமல் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. முக்கால்வாசி திரும்பி தான் நாங்கள் போக போகிறோம்னு நினைக்கிறேன்.
கேவ் போகிறேங்க. ஆக்சுவலாக தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா இந்த கேவுக்குள்ளே போகலாம்.
ஸோ நாம் வந்து லோ டைட்னால திரும்பி போகிறோங்க. அங்கே பாருங்கள், தூரத்தில் உங்களுக்கு ஒரு தெரியுதா, ஒரு கேவ் இருக்குது. ஆக்சுவலாக இது வழியாக அந்த கேவ் வழியாக இந்த மலையோட அந்த பக்கத்துக்கு நம்ம போக முடியும். இப்போ லோ டைடு, தண்ணி ரொம்ப குறைவாக இருக்கிறனால நம்மளால் அந்த பக்கத்து போக முடியல. அந்த அந்த லோ மலையோட அடிவாரத்தில் தெரியுதுல ஒரு கூடு, அது வரைக்கும் ஆக்சுவலாக தண்ணி இருக்குமாங்க எப்போவுமே. அதனால் நம்ம தண்ணி போ உள்ளே வந்து போட்டில் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து க கரை ஓரத்தில் ரொம்ப சேராக இருக்கிறனால ரொம்ப ஓரத்துக்கு போகிறோம் யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. அதான் பார்த்துட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம இப்போ திரும்பி நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே தான் போக போகிறோம்னு நினைக்கிறேன். அப்படியே மெதுவாக கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஹலாங் பே. இந்த இடத்துல தண்ணி ஃபுல்லாக இருந்தால் நம்ம அந்த கேவுக்குள்ளேயும் போய் பார்த்துருக்கலாம். அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே லைட்டிங்லாம் இருக்குமா அந்த டார்க் கேவில், அவ்வளோ அழகாக இருக்கும்னு சொன்னாங்க. நம்ம நின்பிங்கில் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி கேவ் தான் நினைக்கிறேன். பட் இந்த இடத்துல தண்ணி ரொம்ப அமைதியாக இருக்குது, பார்க்குறதே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மலைகள்லாம், அந்த மலைகளோட நிழல் வந்து இந்த தண்ணியில் படும்போது அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓரத்தில் பாருங்கள், ஒரே சேராக இருக்குது. அப்படியே மெதுவாக நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக நமக்கு வந்து தண்ணி நிறையா இருந்திருந்தால் அந்த கேவுக்குள்ளெல்லாம் போய் பார்த்துருக்கலாம். ஸோ தண்ணி ரொம்ப குறைவாக இருக்கிறனால அவங்களும் யோசனை பண்ணிவிட்டு திரு திரும்பி ஸ்டார்ட் பண்ணுற இடத்துக்கே கூப்பிட்டு போகிறாங்க. இந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ அமைதியாக இருக்குது. ஸோ அமைதியை விரும்புகிறவங்க கண்டிப்பாக ஹலாங் பே வாங்க. இந்த இயற்கையை அழகாக ரசிங்க. இயற்கை அழகு அவ்வளோ அப்படி இருக்குது.
ஓ, இதுதான் டார்க் கேவுங்க.
Inside the cave you can go.
Okay, now you can I don't think டார்க்காக இருக்கு.
அவ்வளோதாங்க, முடிச்சுட்டு ஷோருக்கு வந்துட்டோம். ஷோர் ரீச் ஆக போகிறோம்.
நாம் இப்போ திரும்பி நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டோங்க. லோ டைடு போக முடியலன்னு சொல்லிட்டாங்க. அந்த கயாக்கிங் பண்ணுறவங்களும் பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து திரும்பி வந்து சேர்ந்துட்டாங்க. ஸோ நாம் இப்போ இங்கே இறங்கி நம்மளுடைய ஷிப்புக்கு திரும்பி போக போகிறோம். அதான் இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளை கொண்டு போய் இறக்கி விட போயிட்டுருக்காங்க. நம்ம போட்டு அழகாக மூவ் பண்ணிகிட்ருக்காங்க ஓரமாக. இறங்கிட்டோங்க, இறங்கி போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம நம்ம அங்கேருந்து வந்த நம்மளுடைய மோட்ரு போட்டில் ஏற போகிறோம். இங்கேருந்து ஏறி திரும்பி நம்மளுடைய மெயின் ஷிப் க்ரூஸ் போட்டுக்கு போகணும். அதான் பிளான். இப்போ அப்படியே போயிட்டுருக்கோம். இந்த போட்டு இங்கே பாருங்கள், ஏற்கனவே ரெண்டு போட்டு வந்திருக்கு. நம்ம போட்டை நோக்கி தான் நம்ம போய்கிட்டுருக்கோம். நம்ம போட்டு அந்த லாஸ்ட்டில் நிற்கிது, அதுக்கு தான் போய்கிட்டுருக்குறோம். இந்த இடத்துல உண்மையிலே கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம்.
இதுதான் மேப்புங்க. இங்கே வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிற போட்டிங்கோட மேப்பு.
அவ்வளோதாங்க, நம்மளோட போட்டில் ஏறி நம்மளுடைய க்ரூஸ் ஷிப்பை நோக்கி போய்கிட்டு இருக்கோங்க. இந்த இடத்துலேருந்து நம்மளோட மோட்ரு போட்டில் தான் போயிட்டுருக்கோம் திரும்பி. இந்த காலை நேரத்தில் இந்த தண்ணியில் இந்த போட்டிங் போகிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மலைகள்லாம் எப்படி தான் இயற்கை இப்படி அமைஞ்சிச்சுனே தெரியல. அவ்வளோ அழகாக குன்று குன்றாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஒவ்வொன்றும் பெரிய பெரிய மலைகள். ஆனால் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இந்த மலைகள் இருக்குது, குட்டி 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 குட்டியாக. இப்போ நம்ம போனது இந்த இடத்துல ஒரு லேக் ஃபார்மேஷனில் இருந்தது. சுற்றி மலைகள், நடுவில் தண்ணி. இப்போ அதுக்கு தான் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே சுற்றி ஒரு ரெண்டு கேவ் இருக்குன்னு, பட் நம்மளால் பார்க்க முடியல லோ டைட்னால. இப்போ போயிட்டுருக்கோம். அடுத்த டீம் உள்ளே போயிட்டுருக்காங்க பாருங்கள். இப்போ நாம் நம்மளுடைய க்ரூஸ் ஷிப்பை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் இந்த மலைகள்லாம் பாருங்கள். யாருமே இங்கே வாழலை, ஆனால் வெறும் மரம் செடி கொடிகள் தான் இருக்குது. ஆனால் இந்த இடம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கையாக எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்கள். அங்கே பாருங்கள், ரெண்டு க்ரூஸ் ஷிப்பு சூப்பராக வந்துட்டுருக்கு. இங்கே இந்த இடத்த நோக்கி ரெண்டு ஷிப்பு ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த ரெண்டு ஷிப்பும் அதை பார்த்துட்டு தான் போயிட்டுருக்குறோம். அப்படியே வாங்க போவோம், நம்மளை க்ரூஸ் ஷிப்பை நோக்கி போயிட்டுருப்போம். க்ரூஸ் ஷிப் போயிட்டு நம்மளுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரிமைனிங் இருக்குது, அதை முடிச்சுட்டு ஏறுவோம்.
இதான் நம்மளோட க்ரூஸு. இதான் நம்ம க்ரூஸு. இதுக்கு தான் போய் ஏற போகிறோம் மேலே.
Luggage and we check out the room. We will do check out the room at nine thirty. When you check out, pack the luggage and leave outside the door. The staff will help you to carry down on the small boat, taking, taking care of your luggage.
Morning breakfast food இது fried pork, fried rice, grilled smoke. இதாங்க இங்கே வந்து க்ரூஸில் ப்ரொவைட் பண்ணுறாங்க ஃபுட்டு. கஞ்சி, நம்ம ஊர் கஞ்சி, அது வெஜிடபிள் சூப்பு. இது வந்து பீஃபு, பீஃப் பொட்டேட்டோ கேரட்டு. இது வந்து சிக்கன். இது வந்து ஸ்மோக், இது வந்து போக்கு. இது வந்து பப்பாளி காயாக வந்து பண்ணுறாங்க. அப்படியே இரு, அப்படியே இரு.
பாய். ஓகே மக்களே, நாம் வந்து க்ரூஸுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஸோ நேற்று கிளம்புனோம் க கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு. இன்னைக்கு கரெக்டாக ஒரு பதினொன்னே காலுக்கு வந்து இறக்கி விட்டுட்டாங்க. What is your name and what you are doing? Tell me.
Uh, uh, my name is Vishnu. Uh, I'm from Bangalore.
Bangalore, right? Good. What you are doing?
I'm studying in fifth grade.
Very good. Okay, it's watch watch my channel, right? It is Reality Journey.
Reality Journey.
Yeah yeah thank you.
I'm subscribing.
வர வழியிலே ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்கங்க. ஸோ அங்கே இறங்கி நம்ம லோக்கல் வியட்நாம் லோக்கல் பஸ் பிடிச்சி போய்கிட்டு இருக்கோம். இப்படி தான் இருக்குது லோக்கல் பஸ்ஸு. ஃபுல் ஏசியோட சூப்பராக இருக்குது வியட்நாமில் பஸ்ஸு. வாங்க போவோம். செம்மையாக இருக்குங்க பஸ்ஸு, சூப்பராக இருக்குது வியட்நாமில் பஸ் சர்வீஸ் செம்மையாக இருக்குது. இந்த டவுன் பஸ் இருக்குல்லங்க, இந்த பஸ்ஸுக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாங்கள் ஏறின இடத்துலேருந்து ஏர்போர்ட்டு. அது எவ்வளோ மாத்திரமா சார்ஜு? இருபதாயிரம் டாங். அதாவது நம்ம ஊர் பணத்துக்கு அறுபத்தஞ்சு ரூபா சார்ஜு. பார்த்துக்கோங்க, ஆல்மோஸ்ட் நம்ம ஊர்லேயும் இங்கேயும் வந்து ஒரே சார்ஜ் தான் பஸ் ஃபேர் எல்லாம். அதாவது அவங்க பணத்தை கன்வர்ஷன் தான் பெருசாக தெரியுதே தவிர வாங்குறது நம்ம ஊர் பணத்துக்கு தான் இவங்க வாங்குறாங்க. எல்லா பொருளுமே நம்ம ஊர் பணத்துக்கு கன்வர்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் இந்தியன் ரேட்டும் வியட்நாம் ரேட்டும் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் சேமாக தாங்க இருக்குது. ஒன்றும் ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை.
அவ்வளோதான் மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. நேற்று நாம் ஹனாயிலேருந்து கிளம்பி ஹலாங் பே போய் அந்த குட்டி போட்லேருந்து பெரிய ஷிப்புக்கு, க்ரூஸ் ஷிப்புக்கு போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நைட் அங்கே ஸ்டே பண்ணிட்டு திரும்பி வந்துட்டோம் இன்றைக்கி. ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களை வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது ரெண்டும் பண்ணுனா தான் யூடியூப் நமக்கான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. நம்மளோட வீடியோஸ் இன்னும் அதிக பேர்த்துக்கு காட்டுவாங்க. அதனால் தயவு செய்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதோட நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்குவோம். பாய்.
நம்ம ஊர் சிக்கன், நம்ம ஊர் எக் பிரியாணி. இதில் தான் நம்ம போகிறோம். எத்தனை வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க. நாங்கள் உள்ளே போவோம். அந்த மார்க்கெட்டில் சூப்பராக கொண்டு வச்சுருக்காங்க கடைக்கு நடுவில். பாருங்க, ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸுங்க, கம்ப்ளீட்டாக ட்ரெஸ் வச்சுருக்காங்க.
மேலே வந்து அந்த ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாம் இருக்குது. கீழே வந்து ஃபுல்லாக இந்த ட்ரை ஃப்ரூட் ஷாப்பு தான். இங்கே பாருங்கள், எத்தனை வெரைட்டி ஆஃப் கருவாடு வச்சுருக்காங்க பாருங்கள். இறாலை வந்து கருவாடாக்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஆமை வச்சுருக்காங்க. ஆமை கறி ரெடியாக இருக்குது. போட்டு வெட்டுறாரு, பன்னிக்கறி வெட்டுறாரு. எப்படி வெட்டுறாரு பாருங்க.